அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், நான் Fatheek. நான் வந்துட்டு பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமில் த்ரீ இயர் ரிசல்ட்ஸ் எடுத்து பட்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட் ரேங்கையும் ஐலண்ட் ரேங்க் வந்துட்டு எயிட்டீனையும் எடுத்திருக்கிறேன்.
ஓகே Fatheek, so இப்படி ஒரு பெஸ்ட் அச்சீவ்மெண்ட் ஒன்று உங்களால் தர இயலுமா இருக்குதுன்னு சொன்னால், இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு பின்னால் நீங்கள் நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக அது நடந்திருக்க வேண்டிய விஷயம். ஸோ நீங்கள் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் என்னென்ன?
பயோ ஸ்ட்ரீமுக்குள்ளே போகிற எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் தடவை போக இருக்கிற பயம் ஃபிசிக்ஸ். எனக்கும் அந்த பயம் இருந்துச்சு. ஃபிசிக்ஸை வந்துட்டு படிக்கிறத குறைச்சிருந்தேன். ஆரம்பத்தில் படி ரெண்டு பாடங்களோட ஒப்படைக்க ஃபிசிக்ஸை வந்துட்டு நான் குறைய தான் படித்தேன். ஆரம்ப எக்ஸாம் மார்க்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப லோவாக தான் இருந்துச்சு.
ஸோ நீங்கள் மெயினாக ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்னா ஃபிசிக்ஸ் என்ன? ஓகே, அண்ட் நீங்கள் வந்துட்டு இப்படி ஒரு district rank first island eighteen அப்படி வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்குன்னே உரித்தான சில படிக்கின்ற ட்ரிக்ஸ் டிப்ஸ் ஏதாச்சும் இருக்கும் கண்டிப்பாக. அதை எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கட்டாயம் நீங்கள் சொல்லி ஆகணும். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண டிப்ஸ் ட்ரிக்ஸ் என்ன மாதிரி?
ஒரு விடயத்தை படித்தோம்னு சொன்னால் அதை திரும்ப ஒரு நோட்டில் எழுதி பார்க்குறது, ஒரு ஆளுக்கு படிப்பிச்சு கொடுக்குற மாதிரியா நினச்சிட்டு அதை நான் படிப்புவேன். ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப மெமரியை ரீகால் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு.
ஓகே, ஸோ ஒரு ஆளுக்கு படிப்பிக்கிற மாதிரி நீங்கள் படித்தது தான் நம்மளோட சக்ஸஸ்ன்னு சொல்ல வரீங்க, ரைட்? ஓகே, ஸோ அந்த வகையில் நீங்கள் இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க உங்களோட ஏ லெவல் டைமில். ஸோ அதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் எடுத்துக்கொண்டீங்க? உங்களுக்கு கிடைச்ச ஸ்ட்ரென்த் வந்துட்டு?
எனக்கு செல்ஃபாக பேப்பர் செய்கிறதுக்கு டைம் கொஞ்சம் போதாமல் இருந்துச்சு.
ஓகே
ஸோ அதனால் நான் வந்துட்டு ஒரு ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். நான் டைம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு எனக்கு அந்த ஆன்லைன் எக்ஸாம் மூலம் எனக்கு அது எடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதோட ஸ்பிரிச்சுவல் பார்ட்டும் வந்துட்டு நமக்கு அதோட சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ரிசல்ட்ஸை வந்துட்டு ஒரு உயர்ந்த ரிசல்ட்ஸை வந்துட்டு எடுக்கணும்னு சொல்லி எந்த ரிசல்ட்ஸில் எனக்கு ரொம்ப ரொம்ப விளங்குச்சு. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கட்டாயமாக அதையும் மெயின்டைன் பண்ணணும் சார்.
ஓகே ஃபத்தி, ஜஸாக்கல்லாஹு ஹைர். மிக நீண்ட காத்திருப்புக்கு அப்பால எங்களுடைய காத்த மண்ணுக்கு கிடைத்த மிக பெருமதியான ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நான் இதை பார்க்கிறேன். ஸோ இப்போ மட்டும் இல்லாமல் இனி அடிக்கடி இப்படியான விஷயங்கள் எங்களோட ஊரில் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி செய்யப்பட்ட ஒரு இன்ஸ்பிரேஷன் வீடியோ தான் இது. ஸோ இது உங்களையோ இல்லை உங்களை சார்ந்தவர்களையோ இன்ஸ்பயர் பண்ணணும் என்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.